இந்த கடலோட ஆழம் என்ன?
என்ன?
ஆழம் தெரியாம ஆழ முடியாது. இறங்கி ஆழந்தே பார்த்துடலாம்.
AAT Level 3 ஸ்டூடெண்ட்ஸுக்கு Financial Reporting புக்கை நான் அறிமுகப்படுத்துகிற ஸ்டூடெண்ட்ஸ். இது ஒட்டுமொத்தமாக உங்களுடைய லெவல் 3 ஃபைனான்ஷியல் ரிப்போர்ட்டிங்க்கு தேவையான 100% தியரிஸை பேஸ் பண்ணி என்டையர் சிலபஸையும் ரொம்ப டீட்டெயிலாக அதோட வெரி ரிலவெண்ட்டான நோட்ஸ் உங்களோட பாஸ் பேப்பர்ஸுகளுக்கு நீங்கள் A+க்கு மேலே ஸ்கோர் பண்ணுறதுக்கு தேவையான நோட்ஸை மட்டும் உள்ளடக்கி என்னால் தயாரிக்கப்பட்டுள்ளது. 100% இது என்னால் டைப் பண்ணப்பட்டு உருவாக்கப்பட்டுள்ள ஒரு யூனிக்கான நோட்ஸாக இருக்குது. ஆல்ரெடி நாம் ஃபைனான்ஷியல் அக்கௌண்டிங், நிதி கணக்கீடு, பிஸ்னஸ் மேத்தமெட்டிக்ஸ், வணிக கணிதம், எக்கனாமிக்ஸ், பொருளியல், அட்வான்ஸ் ஃபைனான்ஷியல் அக்கௌண்டிங் லெவல் 2க்கானது அண்ட் மேனேஜ்மெண்ட் அக்கௌண்டிங் புக்ஸ் எல்லாம் நம்ம ரிலீஸ் பண்ணியிருந்தோம். அதோட தொடர்ச்சியாக இந்த Financial Reporting புக் வந்து உங்களுக்கு யூனிக்காக கிடைக்குது. இது ரொம்ப ஃப்ரெண்ட்லி நேச்சரோட எனக்கு தெரிஞ்ச ஸ்டடி மெத்தட்ஸ் எல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணி உங்களுடைய ஏஏடிக்கு மிக மிக பொருத்தமானதாக உருவாக்கிக்கிறோம். நம்மளோட நோட்ஸ் தான் நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ் ப்ரைஸ் வின்னர்ஸ் ஆகிறதுக்கு காரணம். போன முறை கூட ஏஎஃப்சியில் வந்து ப்ரைஸ் வின்னர்ஸ் ஒன்று வந்தது காரணம் அவங்க நம்ம கொடுத்த நோட்ஸ், நம்ம கொடுத்த புக்ஸ், நம்ம கொடுத்த படிப்பிச்ச டீச்சிங் மெத்தடாலஜிஸ் தான் அதுக்கு காரணமாக இருந்துச்சு. ஸோ இந்த லேட்டஸ்ட் எடிஷன் வந்துட்டு உங்களுக்கு அடுத்த முறையும் ஒரு ப்ரைஸ் வின்னரை உருவாக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ டிஜிட்டல் அக்கௌண்டிங் சார்பாக இப்போவே நான் முன்கூட்டியே அறிவித்துக் கொள்கிறேன். அடுத்த முறை வரும்போது ஒரு ஃபைனான்ஷியல் ரிப்போர்ட்டிங்கில் ஒரு ப்ரைஸ் வின்னர்ஸை நான் அறிமுகப்படுத்துவேன்னு சொல்லி நான் நம்புகிறேன். அதுக்கு நான் மட்டும் படித்து போதாது, நீங்களும் உங்களுடைய ஒட்டுமொத்தமான எஃபர்ட்டை நீங்கள் போடணும். ஸோ எல்லோரும் இந்த புக்ஸை எடுத்துக்கொள்ளுங்க. I think இந்த புக்ஸ் வந்து உங்களுக்கு ப்ரைஸ் ஆக போது ஒரு 1500 ரூபாய் மட்டும்தான், பிரிண்டிங் காஸ்ட்டை மட்டும்தான் நம்ம எடுக்க போகிறோம். ஸோ ஆர்டர் பண்ணுங்கள்.